வணக்கம். GV Communication சார்பாக மிஸ்டர் பிரணவ் பிஞ்சகன் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இவர் ஒரு மிகப்பெரிய சிறந்த மென்பொருள் இன்ஜினியர், பல நாடுகள் பயணித்தவர்னு எல்லாத்துக்கும் முன்னமே சொல்லியிருக்கேன். இவர் ரொம்ப சோஷியலாக நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார். ஒரு சொசைட்டி கான்சியஸாக இருப்பார். இது வந்து இவருடைய பர்சனல் ஏரியா. இனிய நண்பர், ரொம்ப இனிய நண்பர். இன்றைக்கி அவருக்கு ஒரு சொந்தமான ஒரு, நேற்று அவருக்கு ஒரு மிக சென்டிமெண்டலான ஒரு விஷயம் அவருடைய இல்லத்தில் இருந்தாலும் இன்றைக்கி தான் சார் முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அதை வந்து ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டு GV Communications டீமுக்காகவும் ஜிவி கம்யூனிகேஷனோட நேயர்களுக்காகவும் கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் பயணித்து இன்று எங்களோடு இணைந்திருக்கார். என்ன கேட்க போகிறாருன்றதான் கொஞ்சம் எனக்கு நான் கேட்டேன் இந்த ஷூட் ஆரம்பிக்கிற முன்னாடி, சார் என்ன சார் கேள்வி அப்படின்னா, வாங்க வாங்க கேமரா முன்னாடி வச்சு பேசிக்கிறேன்னாரு. சரி எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தியை நம்பி, நம்ம கேமரா கிருஷ்ணமூர்த்தியை நம்பி உட்காந்துட்டோம். வணக்கம் சார், சொல்லுங்கள்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லுங்கள் சார்.
ரொம்ப மாதம்னு சொல்லலாம், நாள் சொல்லலாம், ரொம்ப பிரேக்கு.
ஆமாம்,
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் சார்.
சொல்லுங்கள் சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ இன்றைக்கி ஒரு நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க ஒரு சோஷியல் சம்மந்தப்பட்டமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு. என்னோட நெருங்கிய வட்டாரத்துலேயும் சரி, நிறைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து இந்த காவல்துறையில் ரொம்ப இணக்கமாக இருக்கிற ஆளுங்க, அதை பணிபுரிகிற ஆளுங்களும் இருக்காங்க. ஜென்ரலாகவே வந்து எதுனாலும் நம்ம ஃபஸ்ட்டு அப்ரோச் வந்து காவல்துறை தான். ஸோ அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள தான் நம்ம நம்புகிறோம். அவங்க தான் நமக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது, எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறது எல்லாம். பட்டு சமீப காலங்களில் அவங்க காவல்துறையெல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு சூழல் இருக்குது. அதுதான் வந்து எனக்குமே ஒரு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. சரி, நீங்கள் காவல்துறையோட ரொம்ப நெருங்கி பயணிக்கக்கூடிய ஒரு நபர், அது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நெடுங்காலமாக காவல்துறைக்கும் உங்களுக்கும் ஒரு நீண்ட தொடர்பு உண்டு. நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டு, சீனியரு. ஸோ உங்கள் பார்வையில் இது எப்படி பார்க்குறீங்க சார்? இது
இந்த ஒரு கேள்வி வந்து சத்தியமாக நான் எதிர்பார்க்கல உங்கள்கிட்ட இருந்து. நான் வேறு ஏதோ கேட்பீங்க, இந்த college admission time, education time, இதை பற்றி தான் நீங்கள் கேட்பீங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் நானும் இருந்தேன். காவலர்கள் அப்படின்றது நம்ம இங்கே குறிப்பிடுறது Tamilnadu police, கரெக்டுங்களா?
tamilnadu காவல்துறை.
tamilnadu காவல்துறை. tamilnadu காவல்துறை வந்து மிகச்சிறந்த காவல்துறைன்னு வந்து உலகம் முழுங்கும் தெரிஞ்ச விஷயம். ஸ்காட்லாண்டு யார்டுக்கு அடுத்து இருந்துச்சு. இப்போவும் கிட்டத்தட்ட அந்த வித்தின் 5க்குள்ளே தான் இருக்கிறாங்க. மிக திறமையான அதிகாரிகள், மிக திறமையான காவலர்கள்.
எல்லா ரேங்க்ஸ்லேயும் மிக திறமையாக செயல்படுறவங்க இருக்காங்க.
கண்டிப்பாக
நான் பல மாநிலங்களுக்கு பயணிச்சிருக்கேன், பல மாநிலங்களில் பார்த்துருக்கேன். இவ்வளோ ஒரு மென்மையான ஒரு அருமையான காவலர்களை நம்ம பார்க்க முடியாது. இப்போது உதாரணமாக டெல்லியில் போய் ஒரு காவலர்கிட்ட நீங்கள் பேசினீங்கனால அவர் பேசுகிற அந்த துணியிலேயே நீங்கள் பயந்துருவீங்க. பீகாரில் போனீங்கன்னா அது சொல்லவே தேவையில்லை.
சொல்லவே தேவையில்லைன்றீங்க.
இப்போ வந்து கர்நாடகா, கேரளா போனால் நம்ம லாரி ஓட்டுநர்கள் இருக்காங்களே, அவங்க படுற பாட்டை கேட்டிங்களா, காவலர்கள்ட்ட கேட்டிங்கனாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம காவலர்கள் வந்து ரொம்ப கனிந்த இதயம் கொண்டவர்கள். ஆனால் பாவம் இந்த சோஷியல் மீடியா வந்து இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, இன்னும் வந்து எக்ஸு, அப்புறம் என்னென்னமோலாம் வந்து காவலர்கள் வந்து எனி டைம் அவங்கள வந்து எல்லாம் எனி டைம் அவங்கள தாக்கலாம்.
எல்லாத்துக்கும் அவங்க தான்.
நீங்கள் முதல்ல ஒரு தினத்தந்தி இருக்கும், ஒரு தினமணி இருக்கும், தினமலர் இருக்கும், ஒரு ஆனந்தவிகடன் இருக்கும், ஒரு குமுதம் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இந்த காவலர் நிறுத்தினாலே அன்றைக்கி ஒரு பார்க்குறேன், காவல் நிறுத்தினாலே ஒரு அம்மா கேமரா ஆன் பண்ணிக்கிறாங்க. என்னத்துக்குன்னே தெரில. அந்த அம்மா ஒரு போக்குவரத்து காவலர் நிறுத்துறாரு, நிறுத்தினோன்னு இறங்கும் போதே எடுத்தோடனே அந்த கேமரா ஆன் பண்ணிட்டு தான் அவங்ககிட்ட பேசுகிறாங்க.
ஸோ அவரோட பணி செய்யறதுக்கே அவர் வந்து இதை
இல்லை அது அது இந்த மாதிரி ஒரு ஒரு மனோ இயல்புன்னு சொல்லலாம். கொஞ்சம் ஹார்ட் டேர்ம் யூஸ் பண்ணோம்னா ஒரு அடிக்ஷன் சொல்லலாம். சரி, இது வந்து சோஷியல் மீடியா ஹேண்டில் பண்ணுறவங்களுடைய ப்ராப்ளம். இப்போ காவலர்களுக்கு வந்து எஸ், நான் இதை தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பேன். இந்த காவலர்களை எப்படியெல்லாம் கவர்மெண்ட் வேலை வாங்குறாங்க, பொதுமக்கள் வேலை வாங்குறாங்க. நான் ரோட்டில் பயணிக்கும் போது காவலர்கள் படுற கஷ்டங்கள்லாம் நான் பார்த்துட்டே போவேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் உங்கள் நண்பர்கள் காவல்துறையில் இருக்காங்கல்ல, ஒரு நாள் 100 கண்ட்ரோல் ரூமில் உட்காந்து போய் பாருங்கள். 24x7 into 365 days என்னென்ன மாதிரி கால் வருது பாருங்கள். அவங்க ஒரு கால் கூட நோ சொல்ல மாட்டாங்க. எல்லா காலுக்கும் அனுப்பிச்சி வைப்பாங்க, போய் பார்த்துட்டு வாங்க. வீட்டில் தகராறு, டொமஸ்டிக் ப்ராப்ளம், என்ன சஸ்பீசியஸ் மூமெண்ட்டு, கார் நிறுத்திட்டான் பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம வீட்டு கேட்டில், அதுக்கு 100, எதுக்கு எடுத்தாலும் 100 தான். ஆனால் அவங்களுடைய குறையை யார் சொல்கிறது? அவங்களுக்கு எந்த கண்ட்ரோல் ரூம் வச்சுருக்கீங்க? ஆக இன்றைக்கி இந்த பதிவை கொஞ்சம் நீண்ட பதிவாக இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் எல்லாத்தையும். முதல்ல சார், அவங்க வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. இப்போ ரெண்டு மிக்ஸ் ஆயிடுச்சு. வெள்ளைக்காரன் போட்டு வைத்த சட்டமும் நம்ம அதிகாரிகள் போட்ட சட்டமும் எல்லாம் ஒன்றாகி இப்போ ஒரு குழப்பமான சட்டத்தில் தான் அவங்க வந்து காவலர்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம், அந்த சட்டத்தில் தான் இன்னும் இருக்குது. இன்னுமே ஐயான்னு தான் கூப்பிடணும். ஒரு உயரதிகாரி ஒரு தனக்கு கீழே இருக்கிற காவலரை வந்து குண்டக மண்டக திட்டான்னு வச்சுக்கோங்க, நல்லது ஐயான்னு சொல்லணும். இது எப்படிங்க சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்கள். அவன் அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் இருந்தான், ஓகே அவனுக்கு தமிழ் தெரியும் தெரியாது, ஓகே வந்து நல்லதுன்னு சொல்கிறான். பக்கத்தில் இருக்கிற என்ன சொல்கிறான்பா அப்போ நான் குட்டுன்னு சொல்கிறான் ஐயா, ஓகே ஓகே ரைட்டுன்னு போயிட்டுருப்பான். இது ஒரு இது இது இந்த இந்த பாரம்பரியம் இன்னும் தொடர்றது தவறுன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா இன்றைக்கி காவலர்கள்லாம் மினிமமாகவே ஒரு பிஜி தான் இருக்காங்க, போஸ்ட் கிராஜுவேட் தான் படிச்சிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் வேலை வரணும் அப்படின்னு வந்து நான் சொல்கிறது இரண்டு காவலர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஆண் பெண் இரண்டு காவலர்கள்னு சொல்கிறோம். வெறும் வந்து வேலை இல்லாத கஷ்டப்பட்டுட்டு இந்த ஏதோ வந்து வேலையே கிடைக்கலன்னா இந்த வேலைக்கு போய் சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப பரீட்சை எழுதி திறமையானதான் வராங்க.
திறமையானவர்கள்.
போத் ஐபிஎஸ், டிபிஎஸ், நம்ம சாதாரண நம்மளுடைய எஸ்ஐஸு எல்லாம் வராங்க. ரெகுலர் இன்டென்சிவ் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. இப்போ வந்து குற்றங்கள் வந்து பல பரிமாணங்கள் வந்துருச்சு. முதல்ல பூட்டை உடைச்சான், பிக் பாக்கெட் அடித்தான், செயினை அறுத்தான், கொலை பண்ணான்.
இப்போ சைபர் கிரைமு,
இப்போ சைபரில் வந்துட்டான். ஏன்னா அவன் பண்ணுறவனுக்கு சைபர்னு தெரிதா இல்லையோ தெரில, பாதிக்கப்பட்டவனுக்கு பாதிக்கப்பட்ட பிறகு தான் தெரியுது சைபர்னு. அதை பிடிச்சி கொடுக்குறனாலும் அந்த சைபர் கிரைம் பார்க்குற காவலரை திட்டுவீங்க, என்ன இதை கூட பிடிக்க முடியலையா அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் விட்டுறலாம், அவங்க பணியை பற்றி விட்டுறலாம். இப்போ அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு சிறப்பாக கரெக்டாக ஓய்வு கொடுக்குறதில்ல. கொடுக்குறாங்க, பேப்பரில் இருக்குது, ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஓய்வு இருக்கிறதில்ல. அது ஒன்று, ஓய்வுக்கு ஒரு கரெக்டான ஒரு பேராமீட்டர் வைக்கணும், இந்த நேரத்தில் ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் லீவு. அவர் எனக்கு ஒரு தெரிஞ்சு போன 10 நாளைக்கு முன்னாடி ஒரு காவல்துறையில் ஒரு உதவி ஆணையாளரோட மாமனார் இறந்து விட்டார். மாமனார் பாடி எடுத்துகிட்டு இங்கேருந்து தஞ்சாவூர் பக்கம் போயிட்டுருக்கார். அதுக்குள்ளே ஒரு உயரதிகாரி கூப்பிட்றார், எப்போ வருவ, எப்போ வருவ சார்? அது சரி, அவர் உடனே வந்துடணும்னு ஆசைப்பட்றாரு. நாளைக்கு வீட்டில் அந்த மேடம் அவங்க ஒய்ஃபை யார் சமாளிக்கிறது? இது மாதிரி ஒரு சோஷியோ சைக்காலஜிக்கல் அண்டு அந்த வேலையில் இருக்கிற ஒரு ப்ராப்ளம். இது வந்து ஒரு சேடிஸ்டிக் அப்ரோச் தான். ஒரு மனிதாபிமானமாக போயிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வேணால் ஒரு 5 நாள் கூட வந்துடுவான். போகிற பாதியிலே 6 உடனே வந்துடுங்க, யார் பார்க்குறது இதை அப்படின்னு. அவங்க பல வேலைகள் செய்கிறாங்க, நிறைய என்ன வேணால் செய்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆக்சிடெண்ட்டில் செதஞ்சு கூலாக கிடக்கிற பாடியை கூட எடுத்து போட்டுட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சிட்டு போகிறாங்க, அவங்க சொந்தக்காரங்களை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அப்புறம் விதவிதமான சாவுகள் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கறது கிடையாது. இப்போ சம்பளம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய சிறப்பான சம்பளங்கள்லாம் எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு போனஸ் கொடுக்குறாங்களான்னு என்னுடைய நாலேஜுக்கு இது வரைக்கும் தெரில சார். அட்லீஸ்ட் ஒரு ஊக்கத்தொகையாக கொடுக்கணும்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிவார்ட்ஸ், ஒரு போய் ஒரு நல்ல கேஸை பிடிச்சிட்டு வராங்க, இப்போ ரிவார்டு கொடுக்குறான், ரிவார்டு கொடுக்குறான்னு சொல்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காங்க? அதிகபட்சம் கொடுத்து ஒரு 1000 ரூபா கொடுத்த பெரிய விஷயம் சார்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அவங்க
1000 ரூபாய் என்ன பண்ணுவீங்க? அது கொடுக்காதே இருக்கலாம். என்ன வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ லட்சங்கள் கொடுக்குறீங்க, புரிஞ்சுங்களா? இதுக்கு வந்து இவருக்கு ஒரு ரிவார்டு இது பண்ணுறதில்ல. அப்புறம் வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஐடி கம்பெனியில் உங்களுக்கு IT field நல்லா தெரியும். ஒரு ஐடி கம்பெனியில் 5 மணிக்கு மேலே ஒரு ஐயா ஒரு பாப்பாட்டையோ ஒரு இல்லை ஒரு பையன்கிட்டயோ போய் தம்பி கொஞ்சம் இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போனால் உடனே நீங்கள் என்னென்ன வசதி செஞ்சு கொடுக்குறீங்க? டிஃபன் வாங்கி கொடுக்குறீங்க, கேப் கொடுக்குறீங்க, என்ன அப்புறம் வீட்டில் எடுத்துன்னு விடுறீங்க, ஓவர் டைம் போடுறீங்க, கரெக்டாக ஃபுட் அலவன்ஸ் பண்ணுறீங்க.
கேப் கொடுக்குறோம், ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவோம்,
அவர் எங்கே கேட்குறாரோ அதை வாங்கி கொடுக்குறீங்க. ஆனால் நம்ம காவலருக்கு எதுவும் கிடையாது, நம்ம காவலருக்கு எதுவும் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஓவர் டைமாவது கொடுக்கலாம், ஒரு ஓவர் டைம் அலவன்ஸ் கொடுக்கலாம், என்னுடைய பார்வையில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பல காவலர்கள் என்கிட்ட பேசும்போது தங்களுடைய உள்ள குமுறலை வெளியிடுறாங்க. சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. அவங்கள ஒரு அரசியல்வாதி ஒவ்வொரு ஒரு ஒரு அரசியல் கட்சி வந்தால் ஒரு 100 காவலர் இந்த அரசியலை சேர்ந்தவங்க அப்படின்னு பிராண்ட் பண்ணிடுறாங்க. இன்னொரு 100 காவலர் எதிர்கட்சி அரசியல். காவலருக்குள்ளே ஒரு சிறிய சட்டசபை மாதிரி ஆகிடுது, ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு. இது தவறு. அவர் என்ன சார் பண்ணுவார்? யாரை கூப்பிட்டு வேலை செஞ்சாலும் வேலை செஞ்சு தான் ஆகணும், பாதுகாப்பு கொடுத்தா ஆகணும். நாளைக்கு வந்து சாரே நீங்கள் ஒரு முக்கியமான எம்பி ஆகிட்டீங்க, உங்களுக்கு ஒரு Z+ கேட்டகரியில் ஆகிட்டுனா இப்போ காவலர் வந்து உங்களுக்கு இருந்தால் இருக்கணும், உங்களோட பாதுகாப்பு கொடுத்தானே ஆகணும். இல்லை இல்லை நான் அவரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது.
சொல்ல முடியும்.
இப்போ அவங்க வந்து ஒரு மெடிக்கல் போகணுன்னா சாதாரண உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லைன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இல்லைனா வந்து மற்ற தனியார் நிறுவனங்களுக்கு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் தான் நிற்கணும். இது நான் நிறையா பார்த்துருக்கேன். இப்போது நம்ம காவல்துறை, நமது முதலமைச்சர், நமது அரசாங்கம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கும்போது ஏன் அவங்களுக்கு தனியாக ஒரு ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டக்கூடாது?
ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு
ப்ரெஃபரன்ஸே வேணாம், அவங்களுக்கு தனி எக்ஸ்க்ளூசிவ் ஹாஸ்பிட்டல் கட்டு. அதை தான் அந்த ஹாஸ்பிட்டலில் பண்ண முடியாத விஷயங்களை கொண்டு போய் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள், வேணான்னு சொல்ல.
சாதாரண ஒரு ஜுரத்துக்கே அவர் வந்து போய் நிற்க வேண்டியது. இப்போ இந்த போலீஸ் ஆஸ்பத்திரின்னு ஒன்று எக்மோரில் நான் பார்ப்பேன், அது ரொம்ப பரிதாப நிலைமையில் இருக்கும். அதில் ஒன்றும் பெரிய வசதிகள்லாம் இன்றைக்கி மாடர்ன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, அவங்க குழந்தைகள் படிக்கிறாங்க, வராங்க, காமன் பப்ளிக் மாதிரி அவங்களும் எல்லா காலேஜும் அலையிறாங்க. டாக்டர் ஆகட்டுமே, கலெக்டர் ஆகட்டுமே, இல்லை வந்து இன்ஜினியர் ஆகட்டும்னா இவங்களுக்கு காலேஜ் கிடையாது. மிலிட்ரியில் காலேஜ் இருக்கா? இருக்குது.
ஆமாம், ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு நிறைய இருக்கு.
காலேஜ் இருக்குல்ல, பூனாவில் இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஏன் நம்ம செய்ய மாட்டேன்றோம்? tamilnadu எல்லாத்துலேயும் முன்னோடியாக போகணுன்னு அரசாங்கம் விரும்புது. என்ன, அந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக தூங்கணும்னா 3 பேர் வேலை செஞ்சாகணும். மின்சார வாரியம், காவல்துறை, கார்பரேஷன், அடுத்து மருத்துவம் டிபார்ட்மெண்ட்டு. அந்த 4 பேர் வேலை செஞ்சால் தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். இப்போ இவங்களுக்கு வேலை செய்யணும், இவங்க கரெக்டாக வேலை செய்யணும், இவங்களுக்கு ஒரு தனி தனி ஆஸ்பத்திரி ஒன்று வைக்கணும். ஒரு சென்னை ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு இடத்துல காவலுக்கு ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு 10 மாடி ஆஸ்பத்திரி ஈஸியாக கட்டலாம் சார். என்ன, அங்கே நல்ல போலீஸ்லேயே டாக்டர் ரெக்ரூட் பண்ணி சம்பளமே கொடுக்கலாம். போலீஸில் கூடிய ஸ்னிஃபர் டாகுக்கு ரேங்க் இருக்குது, சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க், ஏட்டு ரேங்க்குன்னு சொல்கிறாங்க. என்ன, அவங்க டாக்டர் ரெக்ரூட் பண்ணலாம், நர்சஸ் ரெக்ரூட் பண்ணி இவங்களை பார்த்துக்க சொல்லலாம். இவங்க போய் க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லூரி, அவன் நீ டிக்கெட்லாம் எழுதிட்டு வரட்டும், வந்தாலும் அவனுக்கு இங்கே கிடைச்சுன்னா வசதி தானே.
கல்லூரி பற்றி சொல்கிறீங்க.
ஒரு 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 காவலர் வந்து பாவம் தன்னுடைய பையனை வந்து யுக்ரைன்லேயோ ரஷ்யாவில் படிக்க வச்சுட்டு அந்த பையனை திருப்பி கொண்டாடக்குள்ள பயங்கரமாக அவஸ்தைப்பட்டார். நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் வந்து ரஷ்யாவில் போய் படிக்க வச்சிங்க மெடிசன் அப்படின்னா, அங்கே தான் சார், வேறு வழி இல்லை சார் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவர் சொல்கிறார். சொல்லி இது பண்ணுறாங்க. அடுத்து வந்து இந்த நம்ம காவலர்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது வந்து அவங்களுக்கு அன்றாட த்ரெட்டனிங்காக இருக்க ஒரு விஷயம் வந்து பனிஷ்மெண்ட்டு. இது வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தது, அப்படியே இருக்கிறத இதை வந்து ஒரு ஆயுதமாகவே பிடிக்காத காவலர்கள் மேலே எல்லா ரேங்க்லையும் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இப்போ காவலர்கள் குடியிருப்பு பார்த்துருப்பீங்க. இந்த காவலர் குடியிருப்பு பார்த்தீங்கன்னா ப்ரிகாரியஸ் கண்டிஷனில் இருக்கும், ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ப்ரைவேட் மக்கள்கிட்ட கொடுக்கலாம், கொடுத்து அவங்க மெயின்டைன் பண்ணலாம், அழகாக மெயின்டைன் பண்ணலாம். சில காவலர் குடியிருப்பு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, அதிகாரிகள் இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது சாதாரண காவலர்களுக்கு. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இதுதான் உங்கள் நண்பர்கள் இதுக்காக தான் இந்த கேள்விக்காக சொல்லியிருப்பாங்க. எந்த பேங்க்கில் லோன் கொடுக்க மாட்டான், எந்த கிரெடிட் கார்டு கொடுக்க மாட்டான் போலீஸ்னால். கிரெடிட் கார்டு காணாமல் போயிடுச்சு, கிரெடிட் கார்டில் ஏமாற்றிட்டாருன்னா உங்களுக்கு காவலர் தான் எடுத்து கொடுக்கணும். ஆனால் காவலர்னு சொல்லிட்டு கிடையாதுன்றான், உங்களுக்கு கிரெடிட் கார்டு இல்லை சார் அப்படின்றான். அந்த பெண்மணி இப்போ நம்மளுக்கு இப்போ நானே அந்த ஆயுதத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். யாராவது ஃபோன் பண்ணி கிரெடிட் கார்டு கேட்டால், இல்லைங்க நான் வக்கீல், காவலர், இதெல்லாம் உங்களுக்கு கிடையாது சார், இனிமேல் நாங்கள் ஃபோனே பண்ண மாட்டோம்.
சுலபமான வழி.
ஆமாம். அப்புறம் வந்து லஞ்சம் அப்படின்னு ஒரு சமாச்சாரம் இருக்குது. காவலர்னாலே லஞ்சம் வாங்குறான்ற ஒரு ஃபீலிங்கை மக்களுக்கு ஒரு சோஷியல் மீடியா உருவாக்கிட்டே இருக்குது. அது தவறு சார், முடியாது. அப்படி யாராவது ஒருத்தன் சொன்னான்னா அது தவறு. காவலர்களை கண்காணிப்பதற்கென்று ஒரு உளவுத்துறை இருக்குது. அந்த இன்டெலிஜென்ஸை பார்க்கறதுக்கு ஒரு கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காங்க. கமிஷனர் ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காரு, டெப்டி கமிஷனர் இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காரு, ஜாயின்ட் கமிஷனர் ஒருத்தர் வச்சுருக்காரு. ஸோ என்ன நடக்குது காவல் நிலையத்தில்ன்ற வந்து கமிஷனருக்கோ இல்லை டிஜிபி சாருக்கோ இமீடியட்டாக ரிப்போர்ட் போயிடும். இது நிறைய பேர் இது வந்து அந்த காலத்தில் ஏதோ ஒரு கார்ட்டூன் பிக்சரில் பார்க்குற மாதிரி காவலர்னால் லஞ்சம் வாங்குறாரு, RD1 லஞ்சம் வாங்கிடுவார், RT1 லஞ்சம் வாங்கிடுவார். இதே ஒரு நான் என்ன இது வந்து நம்ம tamilnadu மாநிலத்தில் எவ்வளோ பாப்புலேஷன் பார்த்துங்க, இவ்வளோ 650 பேருக்கு ஒரு காவலர் இருக்காருன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. என்ன இந்த 650 பேருமே நல்லவனாக இருப்பான்? எவனா ஒருத்தன் கொளுத்தி போகிறத உடனே நெகட்டிவ் சப்ஜெக்டில் போட்டுறான். சத்தியமாக எனக்கு தெரிஞ்சு சார், ஒரு காவலர் ஒரு நல்ல வாட்சி கட்டு போனாலும் பக்கத்தில் இருக்கிற காவலர் கேட்டுறாரு, எங்கே இது என்ன கதைன்னு கேட்பார். நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு போனாலே அவங்களுக்கு மேலே டைம் இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து இந்த பனிஷ்மெண்ட் ரிட்ரெஸல், ஒரு பனிஷ்மெண்ட் ஒருத்தர் வாங்கிட்டாருன்னா அடுத்த ப்ரொமோஷன் வரைக்கும் அவர் தவிச்சு தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த அவர் பனிஷ்மெண்ட்டில் அந்த அந்த இதுவே பாதிக்கப்படும், அவருடைய நெக்ஸ்ட் ப்ரொமோஷனே பாதிக்கப்படும். சாதாரண ஒரு பனிஷ்மெண்ட்டாக இருக்கும். நான் சந்தித்த காவலர்களில் வந்து கிட்டத்தட்ட 100 பேர் பனிஷ்மெண்ட் வாங்கியிருந்தாங்கன்னா 90 பேர் அந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கல, நான் உங்ககிட்ட வேலை செய்கிற காவலர் என்ன வச்சுக்கோ ஒரு சார்ஜ், அதை கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மேலே ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், இந்த VIP, very important persons, VVIP, இவங்க டெய்லி போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு, ஏதாவது ஒரு கட்சி, ஏதாவது ஒரு நம்ம சாதாரண மக்கள் இருக்கிற போலீஸ்காரங்க இருக்காங்களா, அவங்கள தூக்கி இப்போ இந்த டியூட்டிக்கு போட்டுருவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தா வயதானவர்கள், முதியவர்கள், பெண்கள், ஆண்கள் ஏதோ முக்கியமான விஷயம் நிற்பாங்க. நம்ம காவல் ஆய்வாளர் தேடினோம்னா அவர் சொல்லுவார், இருங்க சார் இப்போ ரூட்டு பந்தோபஸ்தை பாட்டு வந்துடுறான்பார். இது எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடக்குது. இதுக்கு தனியாக ஒரு ஃபோர்ஸ் வச்சுக்கலாமே, ரூட் போலீஸ் அப்படின்னு வச்சுக்கலாமே இல்லையா? அவங்கள எந்த சட்டமும் தடுக்கிறது இல்லையே. இவங்க பாட்டு இவங்க இந்த வேலையை பார்ப்பாங்கல்ல.
பொதுமக்கள் அங்கே திட்டுறான். நான் காலைல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன் சார், ஐயா பார்க்க முடியல சார் அப்படின்றான். ஸோ இந்த அது என்னென்னு கேட்டால் ஃபோன் பண்ணிட்டு சார் விஐபி ரூட்டில் இருக்கேன். இப்போ ஒரு ஏ ரூட்டு ஒருத்தரோட ஏன்ற ஒரு விஐபியோட ரூட்டு முடிஞ்சிடுச்சு சார், பி விஐபி வந்துட்டுருக்காரான் சார், அது என் ஏரியாவுக்குள்ளே வராரான் சார், கொஞ்சம் அது தவறுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா கம்பார்ட்மெண்டலைசேஷன் இல்லை, கம்பார்ட்மெண்டலைசேஷன் இல்லை டியூட்டியில்.
இல்லை,
இந்த மாதிரி சில ரிட்ரஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டோன்னு வச்சுங்க சார், இந்த சோஷியல் மீடியாவில் காவலர்களை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சோஷியல் மீடியாவில் காவலர்களை இப்போ தவறாக சித்தரிக்கிறதை அவாய்ட் பண்ணிடலாம். இந்த இடத்துல இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் என்ன தான் இப்போ காவலர்களை வந்து காமெடியாக சித்தரித்தாலும் சரி, இல்லை வந்து குற்றமாக சித்தரித்தாலும் சரி, இல்லை காவலர்கள் செய்யும் பணியை வந்து குறையாக நீங்கள் சித்தரித்தாலும் சரி, அவங்க செய்கிற பணியை உங்களால் செய்ய முடியாது.
கண்டிப்பாக முடியாது.
உங்களுடைய கேள்விகளுக்கு தேவையான ஆன்சரை கொடுத்தனா?
கண்டிப்பாக சார். இது கேள்வி அதிகமாகவே கொடுத்துருக்கீங்க. இன்னொன்று ரொம்ப யாரும் சொல்ல நினச்சது இல்லை, இப்படி சொன்னால் யாராவது இதை எடுத்துரைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அது இல்லாமல் சில ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்கீங்க. ப்ராப்ளம் நிறைய மனசில் இருந்திருக்கும், இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்றத. ஆனால் என்ன, இந்த மீடியா மூலமாக நீங்கள் அதை வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு வந்து கேட்டு நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா தான் சொல்ல நினச்சதை நீங்கள் சொல்லிட்டீங்க. அவங்க யாரெல்லாம் சொல்லணும்னு நினச்சாங்களோ
இல்லை இல்லை, இது வந்து நம்ம அவங்களோட இணைந்து பணியாற்றுறோம். அவங்க இன்றைக்கும் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகள் கேட்டால் மன உவந்து செஞ்சு கொடுக்குற ஒரு நண்பர்கள் தான் அவங்க. காவலர்கள் நம்மள் ஒருவராக தான் நினைக்கணும் இல்லையே, நம்மள் ஒரு அந்நியராக நினைக்கிறது தவறுன்றதை நான் சொல்கிறேன். இந்த பதிவை பார்ப்போம், கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக நிறைய கமெண்ட்ஸ் வரும்ன்றதை நானும் நம்புகிறேன் சார். ஏன்னா அவங்களுக்கு தோணின கருத்துக்களை கமெண்ட்ஸ் வழியாக கண்டிப்பாக நேயர்கள் எப்பயுமே பகிர்ந்துக்கிறாங்க.
வரும் தலைமுறையினர், இளம் தலைமுறையினர் ஒரு அரசாங்க வேலை வேணும் அப்படின்னா நான் காவல்துறைக்கு போகிறேன். இப்போ ஐடின்னு போனவெல்லாம் வந்து பாதி பேர் இப்போ பல நாட்டில் என்ன செய்கிறான்னு உங்களுக்கு தெரியும், வெளியே சொல்ல முடியாதெல்லாம் செஞ்சுருக்கிறான். நம்மால் அப்படி இல்லையே, என்ன இங்கேயே வேலை செய்யலாம், அதிகாரமாக வேலை செய்யலாம், மக்களுக்கு உதவலாம், சம்பளம் வாங்கலாம். நம்ம வந்து எந்த விதத்திலும் குறைஞ்சவங்க கிடையாதே. அரசாங்கம் வந்து ஆண்களையும் பெண்களையும் காவலர்களாக ஈர்க்கிறதுக்கு இந்த மாதிரி சில மாற்றங்களை பண்ணுனாங்கன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக வருவாங்க.
நம்புவோம் சார், நம்மளும் கண்டிப்பாக இந்த மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்புவோம். மேலும் பல நல்ல நிகழ்வுகளோடு சந்திப்போம் sir.
Thank you thank you thank you thank you thank you sir, thank you. GV communication team சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி சார், நன்றி சார்.
நன்றி சார்.